இதெல்லாம் இப்ப அண்ணா வந்து இஸ்லாமியருடைய பிரச்சனைய ஒரு பிரச்சனை முதல் குரலா இருக்கிறீங்க ஆனா இது எங்க வந்து அண்ணனுக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுது அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னா நீங்க வீரத்தை மேற்பட்டு உன கட்டமைச்சு பாசறை உன் இருக்கு இதுல அதிகமான இஸ்லாமியர்கள் பொறுப்பெல்லாம் இருக்கிறாங்க அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா உங்க மேல அன்புனால அதீத நம்பிக்கையினால மார்க்கத்துக்கு மாறான செயல்களை செய்யும் போது இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களுக்கு முகம் சுழிக்கக்கூடிய இடத்துல இருக்கு அண்ணன் கூட ஒரு செய்தியாளர் சந்திப்புல இந்த தாய் மதம் கூடிய விஷயம் வரும்போது அமீரே வந்தாலும் நீ வர வேணாம் அங்கேயே இருந்தா நான் சொல்லுவேன் அப்படிங்கிற பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் சொன்னீங்க அது போல வீர முன்னாடி அந்த பாசறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதுல இருந்து வெளியேற்றப்படுவாங்களா அவங்க அந்த வழிபாடு விஷயத்துல அதாவது நாம் தமிழ் கட்சி முன்னெடுக்கக்கூடிய வழிபாடு விஷயத்துல இஸ்லாமியர்கள் பங்கு பெறக்கூடாது என்பதை நீங்க சொல்லுவீங்களாங்கிற ஒரு கேள்வி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா இந்த திருச்செந்தூர் ஒரு ஒரு கேள்வியோட நீ நீங்க கேட்ட கேள்வியே பெரிய கேள்வி இந்த திருச்செந்தூர் குடமுழக்கு போராட்டத்தில் தமிழை வந்து குடமுளக்கு விஷயத்துல தமிழ் வந்து வழிபாட்டு மொழியா இருக்கும் அப்படின்றீங்க இப்ப இஸ்லாமியர்களுடைய அந்த வழிபாட்டு விஷயத்துல அந்த தமிழ உள்ள கொண்டு வருவீங்களா அது எப்படி நீங்க சொல்லிருக்கீங்கிறது தெளிவுபடுத்தணும் இல்ல இல்ல இதுல நீங்க ஒன்னொன்னா சொல்றேன் முதல்ல வீரத்தமிழர் முன்னணி அப்படின்னு ஒன்னு ஆரம்பிக்கணும் அதுல எனக்கு ஒரு அழுத்தம் இருக்குது அதுல எப்படின்னா என்னோட அன்பு பாராட்டுகிற என்னை நேசிக்கிற சீக்கிய இன மக்கள் அதுல பெரியவர் சிம் ரஞ்சித் சிங் மான் அவரும் நானும் உரையாடி கொண்டிருக்கும் போது உன் இனத்தின் பகைவன் எல்லோரும் கோயிலுக்குள்ள இருக்கான் உன் மக்கள் எல்லாம் அங்க போறாங்க அவங்கள உன் பக்கம் நீ எப்படி அரசியல வெற்றி பெறுறதுன்னு என்னை ஒரு கேள்வி எழுப்புறாரு அப்ப நான் வந்து ஒரு தேசிய இனத்தின் மகன் நான் இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கலாம் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கலாம் பௌத்தத்தை ஏற்றுக்கலாம் இப்ப எனக்குன்னு ஒரு வழிபாட்டு உலகின் முதல் இனத்திற்கு ஐம்பதாயிரம் ஆண்டு மூத்த இனத்திற்கு ஒரு மெய்யல் கோட்பாடு இருந்திருக்கணும் அது என்னன்னா அது உங்களுக்கு தெரியும் சிவன் முருகனை வழிபடுகிற சைவர்கள் நாம அப்போ இந்து முன்னணி என்ற ஒண்ண வச்சு அதுல அவங்க வீர சிவாஜி மராட்டிய சிவாஜி இந்த காளி இதெல்லாம் கொண்டு வரும்போது இப்ப ஒரு காட்டுக்குள்ள தீ பச்சி வரும் போது அதை தடுக்கிறதுக்கு ஒரு சின்னதா ஒரு வாய்க்கால வெட்டி மேற்கொண்டு பரவாம நிறுத்தர வேண்டியது கடமையும் பொறுப்புமா இருக்கு இப்ப அந்த இடத்துல என்னுடைய இறை என்னுடைய மெய்யல் கோட்பாட்டை தூக்கிதான் அந்த அந்தத தடுக்க வேண்டியது அப்ப அவன் வந்து இந்து முன்னணின்னு வைக்கும்போது நீ அங்க போக வேண்டிய தேவை உனக்கு வழிபாட்டுக்காக தானே இருக்குது இங்கவா இது வீரத்தமிழர் முன்னணின்னு சிவாஜியை தூக்கிட்டு எங்களுடைய மூதாதைகள் தீரன் சின்னமலை போலித்தேவன் மருது பாண்டியர் அழகுமுத்துக்கோள் வேளநாச்சியார் சுந்தரலிங்கனார் இந்த எங்க மூதாதைகளை நான் வந்து அடையாளப்படுத்தினேன் அவங்க விவேகானந்தர் கொண்டு வரும்போது நம்மளுடைய மூதாதை இல்ல நீங்க திருமூலர் நம்ம வள்ளலார் நம்முடைய பா தாத்தா வைகுந்தர் இவங்களை கொண்டு வந்து நிறுத்தினேன் அப்ப அந்த முட்டுக்கு எப்பவுமே எங்க தலைவன் கத்துக் கொடு கத்து கொடுத்தது ஒரு எதிர் முட்டு தான் சரியாகும் அதுக்காக சொன்னனே ஒழிய இஸ்லாமியர் கருத்தவர்கள்லாம் வந்து இதுல சேருங்கன்னு இல்ல அதுல திருச்சியில சேர்ந்த என் தங்கச்சி சில கோவையை சேர்ந்த என் தம்பினா விரும்பி நாங்கள் இதுல இருக்கிறோம்னு சொல்லும் போது என்னால வெளியில போங்க வேணான்னு சொன்னா நான் மதம் பார்த்து நிராகரிக்கிறேன் வரும் எங்களுடைய உரிமைக்காக நீங்க நினைக்கிறீங்க உங்களுடைய வழிபாட்டு உரிமைக்காக நான் நினைக்கிறேன் நீங்க பெருவிடையார் கோயிலுக்குள்ள நான் போகும்போது என்னுடைய ஆவணத்தை வச்சு வழிபட போகும்போது என் தம்பி இமாயின் வந்துட்டாப்ல அதுக்கு எல்லாரும் பெரிய அளவுக்கு இது பண்ணாங்க ஒரு மஸ்தான் தங்க தேர் தேர் எடுத்தாப்புல அதெல்லாம் யாரும் கேக்கல அப்போ ஒரு இந்து தொப்பி வச்சு தீ ஆஹ் கஞ்சி குடிக்கிறது அது என்ன நம்ம சொல்றது இப்தார் இப்தார்ல ஹிஃப்டார் திறக்க வரும்போது ஒரு இந்து அதுவும் திருநீரோடவே வந்து உட்கார்ந்து குடிச்சாலாம் இருக்கு அவர்கள் இந்துவா இந்து சமயத்தை ஏற்றிருக்கிற ஒரு இப்தார் விருந்துல வந்து பங்கேற்பதை ஏற்கிற என் மூதாதை கட்டிய பெருவுடையார் கோயில்ல தன் அண்ணனுக்கு பக்கத்துல இஸ்லாத்தை ஏற்று கலிமா சொல்லி இஸ்லாத்தை இருக்கிற என் தம்பி ஹுமாயின் அவன் எனக்கு பக்கத்துல நிற்கிறான் அப்ப இப்தில நான் அவனுக்கு பக்கத்துல இருக்கேன் அவன் எனக்கு பக்கத்துல இருக்கான் சமய ஒற்றுமை எல்லாம் பேசுற நீங்க இதையே நீங்க அத ஒற்றுமைக்கான அடித்தளமா பாக்க மாட்டேங்கிறீங்கன்னு எங்களுடைய கேள்வி அப்புறம் நீங்க இறத்தமிழர் முன்னணியில இருங்கன்னு யாரை நான் வலுக்கட்டாயம் பொறுப்பு சொல்லல இந்த கட்சி அவர்கள் என் தம்பி தங்கைகள் விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள் அவர்கள் அஞ்சு வேலை தொழுகையை நிறுத்தல அவங்க நோம்பு இருக்கிறத நிறுத்தல ஓர் இறை அல்ல அப்படிங்கிற கருத்துல மாற்று கருத்து இல்ல ஏப்பா சொல்லுப்பா அதுல இல்ல ஆனால் தன் அண்ணன் ஏற்றுக்கொண்ட கொள்கை இது சரி நான் இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்று இருக்கிறேன் இதுக்கு முன்னால் இவன்தான் என் முன்னோன்கிறத உணர்ந்து இருக்கிறேன் அந்த அடிப்படையில நிக்கிறாங்க அது வந்து அத ஒரு குறைய கருதமான கருதுனீங்கன்னா இந்த கேள்வியை தெரிஞ்சுக்கிட்டு என் தம்பிகளே அவங்கள இல்ல நான் அந்த பொறுப்புக்கு போயிருந்தேன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை அது நானா அனுப்ப மாட்டேன் இதுவும் ஒரு இதுவும் ஒரு வகையான மத நல்லிணக்கம் தான் நல்லிணக்கம் தான் நான் அதுல இன்னொன்னு நீங்க கடை இது கேட்டது கடைசி என்ன கேட்டாருன்னா திருச்செந்தூர் திருச்செந்தூர்ல வந்து நான் அந்த மேடையிலே பேசியிருப்பேன் இருப்பேன் நீங்க கவனிக்க தவறிட்டீங்க மட்டும் மட்டும்தான் இப்ப இவங்க அரபுல சொன்னாங்க தொழுகையை மட்டும் வாங்கு மட்டும் தான் என்னுடைய சொந்தங்கள் வந்து அரபுல சொல்லுவாங்க ஆனால் திருமணம்லாம் நானே நூறு கல்யாணத்திற்கு மேல திருமணத்துக்கு மேல சாட்சி கெழுத்து போட்டிருக்கேன் எல்லாம் வந்து தமிழ்ல தான் சொல்லுவாங்க இது வந்து இந்த சமயம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அரபு நாட்டில் தோன்றிய சமயம் அங்கே தோன்றிய அங்க அரபுலதான் அவங்க ஓதி பழக்கப்பட்டது ஆனால் கிறித்தவம் வந்து ஐரோப்பியாவில் தோன்றி அப்படி வந்த மதம் அவன் வந்து முதல்ல லத்தீன்ல தான் ஸ்பானிஷ் லத்தீன்ல ஓதிட்டு இருந்தான் திருப்பி இங்கே வந்து இந்த மதத்தை கொண்டு போக முடியலைங்கிற போது அவரவர் தாய்மொழியில வழிபடலாம் போது பிதா சுதன் பரிசுத்த ஆவின்னு சொல்லிட்டு இருந்தா இந்த பிதா சுதன் எல்லாம் வேற மொழி சொல்லா இருக்குல்ல பின்னாடி வந்த இளம் குருமார்கள் நம்ம தம்பிகள் தந்தை மகன் தூய ஆவி என்று பரலோகத்திற்கு எங்க தந்தையேன்னு இல்லாம விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையை உடைய ராஜ்யம் மாற்றி உடைய அரசுன்னு மாத்திடான் அது மாதிரி அப்ப நான் என்ன சொன்னேன் வெத்தலகை மேல பிறந்த இயேசுக்கு என் மொழி புரியுது தமிழ் இறைவன் முருகனுக்கு தமிழ்ல மந்திரம் சொன்னா புரியாதான்னு போட்டு சண்டை போட்டேன் அதுக்காக பேசுறேன் வெளிய நீ வந்து தமிழ் சமயம் தமிழ் இறைக்கு முன்னாடி ஏன் தமிழ்ல சொல்லலைங்கிறதா என்னோட சண்டை நீ முன்ன முன்னா கிட்ட போய் ஏன் தமிழ்ல ஓதன அதுக்கு நான் சொல்றேன் கேளுங்க அது சொன்னது திருச்செந்தூர் முருகனுக்கு மட்டும்தான் முருகனுக்கு இல்ல இல்ல எங்க அண்ணன் சொன்னதை கேளு எங்க அண்ணன் பள்ளி பாபா என்னோட முன்னத்தி ஏறு இறைவனின் பெயரால் அனைவருக்கும் அமைதியும் சாந்தம் உண்டாவதாங்கன்னு சொல்லிடுறாங்களா அந்த இருந்த ஒரு ஒரு இஸ்லாமிய சகோதரர் எழுந்து அதை அரபுல சொல்லுங்கன்னு சொல்லிடுறாரு சொல்றாரு உட்கார்தா உட்காரு எல்லாம் தெரிஞ்சு அல்லாவுக்கு என் மொழி தெரியாதான் இருக்கு இன்னும் இருக்கு அதனால அனைத்தும் அறிந்த அல்லாவுக்கு என் அன்னை தமிழும் அறியும் அதனால என் மக்கள் இன்னைக்கும் இந்த பாங்கு மட்டும் தானே அரபுல சொல்லுவாங்க நீ சொல்லுடா பாங்கு சொல்கையுமே அரபுல மத்த எல்லாம் நம்ம தமிழ்ல தானே செய்யறோம் அதனால நான் தமிழ்ல தான் செய்யறோம் நீ என் இறைக்கு முன்னாடி ஏன் இன்னொரு மொழியில் மந்திரம் சொல்றா எங்க என்னுடைய திருப்புகளை பாடு சிவனுக்கு என்னுடைய தேவாரம் திருவாசகத்தை பாடு பன்னிரு திருமறைகளை பாடு அதுதான் என் கோட் கோட்பாடு நீ இதெல்லாம் போட்டு குழப்பிக்காத என்னடா தம்பி